உறவுகளுக்கு வணக்கம் மூவிந்திர மீடியா பாண்டிய டிவி பல பொருளாதாரத்துக்கு மத்தியில் தான் இதை நடத்திட்டு வந்துட்டுருக்கேன் இந்த முவீந்திர மீடியா வளர்ச்சியும் என்னோடய வளர்ச்சியும் உங்களால் முடிஞ்ச உதவி கொடுக்கணும்னு விருப்பப்படுற உறவுகள் உங்களால் முடிஞ்ச நிதி உதவியை கீழே கொடுக்கப்பட்டுள்ள வங்கி கணக்கையும் இல்லை ஜிபே நம்பர் ஃபோன்பே நம்பருக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை உதவுன்றதை கேட்டுக்கிறேன் நன்றி நான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஊருக்கும் போகும்போது எப்படியா சுத்தி ஒரு இழப்பு ரொம்ப மனசு கஷ்டப்பட்டு தலைவர்கள் இழப்பையும் நேரடியாக அனுபவிச்சிருக்கேன் என் தந்தை இழந்து ஒரு பதிமூணு வருஷம் ஆயிட்டு என் தாய இழந்து இருபது வருஷம் ஆயிட்டேன் இன்னைக்கு தாண்டி இன்னைக்கு நான் உட்கார்ந்துருக்கேன்னா என் சமுதாயம் இழப்ப சந்திக்க கூடாதுங்கிற ஒரே ஒரு நோக்கம் மட்டும்தான் என் சமுதாயத்தை என் நிலைமை நான் அவங்களை என்ன மாதிரி தான் யோசிப்பேன் அதே மாதிரி கஷ்டப்படும் ஒரே நோக்கம் என் மனசுல ஓடுது தாண்டி இந்த இடத்துல அரசியல் பண்ணணும் கிடையாது ஏன் சமுதாய

நடந்தது அவங்க எவ்வளவு ஒற்றுமையா இருந்தாங்க அவங்க அவங்கள பார்த்து கத்துக்கோங்க நான் சொல்லல நம்ம கிட்ட இருக்கு ஏன் அத்தனை அமைப்பு ஏன் அத்தனை தலைவர்கள் உங்க மனசுக்கு எந்த தலைமையை சரியின் படுத்த அவங்க பின்னாடி பயணிங்க ஒற்றுமையா ஆயிருங்க இன்னைக்கு இந்த இழப்பீடு இந்த அவங்க குடும்பத்துக்கு அரசு வேலை இதெல்லாம் நம்ம கோரிக்கையா வைக்கிறோம் ஆல்ரெடி அரசாங்கம் முடிவு பண்ணிருக்கு உங்களுக்கு இதான் செய்யணும்ட்டு நம்ம எவ்வளவுதான் குரல் கொடுத்தாலும் எத்தனை இது பண்ணாலும் அவங்க நம்மள ஒரு இடத்துல வச்சிருக்காங்க சமுதாயம் என்னைக்குமே பெரும்பான்மையான சமுதாயம் எதற்காண்டி பயப்பெற சமுதாயங்கள் இருக்கும் தர்மத்தின் வாழ்வுகளை சூதுக்கவும் இறுதியில் தர்மமே வெல்லும் அதுதான் என்னக்கா இருந்தாலும் என் தலைவன் ஜெயிப்பா அப்படிங்கிற நம்பிக்கையில தான் நான் இங்க வந்திருக்கேன் இன்னைக்கு ஈரத்துல தவறு இல்லாமே அவர் இல்லாமே ஒரு சமுதாயம் இன்னும் இயங்கிட்டு இருக்கா அதே சமுதாயத்தை நான் இன்னைக்கு நான் வழி நம்பிக்கையோட நான் இங்க வந்திருக்கேன்னா மாறி மாறி இழப்ப சந்திச்ச சமுதாயம் இன்னைக்கு நான் வந்து இங்க குரல் கொடுக்குறேன் எனக்கு அது செஞ்சு கொடுங்க ஒவ்வொரு சந்திக்கும் போது கஷ்டமா இருக்குங்க ஒவ்வொரு நாளும் எட்டு நாள் ஆச்சு அண்ணன் இறந்து பிள்ளைங்க அவங்க அப்பாவை பார்க்காம இருக்காங்க அப்படிதான் யோசிக்கிறேன் இன்னைக்கு இதே சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் சொந்த காசை குடுக்குறேன் சொந்த காசு வேணாங்க அரசாங்கம் நம்மளால உருவானது இன்னும் நாளுக்கு ஒவ்வொரு நாள் அவங்க அப்பா போட்டோவை பார்க்கும்போது யோசிப்பாங்க சமுதாயம்னா என்ன நம்ம இப்படி கஷ்டப்படுது இன்ன வரைக்கும் இருக்கோம் இப்போ வரைக்கும் நமக்கு ஏன் கொடுமைகள்னு சிந்திக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா

வேற அரசாங்கத்துக்கு என்ன கேட்கும் அடிஷனலா எங்களுக்கு சும்மா இடத்துல அடிச்சு கொண்டிருக்கீங்க மூணு ¿Y sí, மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம மோஹிந்தர் மீடியா சேனல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறக்காம பக்கத்தில் இருக்கிற கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க அப்பதான் உங்களுக்கு செய்திகள் உடனுக்குடன் வந்து சேரும் நன்றி